வரலட்சுமி நோம்பு இன்று சுமங்கலி பெண்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், சூளகிரி, அஞ்செட்டி, ராயக்கோட்டை, பாகலூர், பேரிக்கை தளி உள்ளிட்ட பகுதிகளில் தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருப்பதால் ஓசூர் பகுதியில் வரலட்சுமி நோன்பு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி நோன்பு என்பது சுமங்கலி பெண்கள் கொண்டாடுகிற பண்டிகை இது. புகுந்த வீட்டில் இந்த பூஜை கொண்டாடுகிற வழக்கம் உள்ளவர்கள் தவறாமல் கடைபிடிப்பார்கள். வழக்கம் இல்லை என்பவர்கள் கூட இந்த பூஜையின் பலன்களாலும் பூஜை செய்வதால் கிடைக்கும் மன நிம்மதியாலும் சகல ஐஸ்வர்யங்களாலும் வீடு வந்து நிறைவதாலும் கொண்டாடப்படுபவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சின்ன சின்ன மாறுபாடுகள் இருந்தாலும் ஏறக்குறைய எல்லாருமே அம்மனை கலசத்தில் நிறுத்தி அலங்காரங்கள் செய்து வீட்டுக்குள் அழைத்து பூஜை செய்வது வழக்கம். தமிழகத்தில் திருமணமான பெண்கள் மட்டும் செய்வார்கள். கர்நாடகாவில் தம்பதியாக அமர்ந்து பூஜை செய்வார்கள். வடை, பாயசம், இட்லி, கொழுக்கட்டை, நெய்வேத்தியங்கள், பட்சணங்கள், சுண்டல், பழங்கள் என தங்களால் முடிந்தவரை இந்த பூஜை செய்கின்றார்கள். ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்னால் வரும் வெள்ளிக்கிழமை என்று பூஜையானது வரும். சில தருணங்களில் ஆடி மாதம் கடைசி முப்பத்தி ஒன்றாம் நாள் இன்று வெள்ளிக்கிழமை அமைந்துள்ளது. குறிப்பாக ஓசூர் தாலுகாவில் உள்ள பகுதிகளில் அனைத்து மொழி பேசக்கூடியவர்கள் இருப்பதால் வரலட்சுமி நோன்பு மற்ற பகுதிகளை காட்டிலும் ஓசூரில் சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறார்கள். சில பெண்கள் ஐந்து நாட்கள் விரதம் இருப்பதாகவும் தெரிவித்து வருகின்றார்கள். தொடர்ந்து ஒரு வார காலமாக வீடுகள் சுத்தப்படுத்தி வரலட்சுமி அம்மனுடைய திருவுருவ முகங்கள் கலசங்களில் வைத்து வடிவமைத்து தங்க நகைகள் கொண்டு அலங்கரித்து வண்ண வண்ண மலர்களால் அம்மனுக்கு சிறப்பு மாலைகள் அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து விரதங்களை கடைபிடித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை பண்டிகை கொண்டாட இருப்பதால் பூஜைக்காக பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ள இந்த நிலையில் வரலட்சுமி பண்டிகை கொண்டாடியே ஆக வேண்டும் என பக்தர்கள் பூக்களை வாங்கி இன்று அலங்காரம் செய்து பண்டிகையை கொண்டாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலம் செய்தியாளர் சிவபிரகாஷ்.